இது ஒரு லாங் வீடியோ. இது வந்து ஃபுல் விலாக் வீடியோன்னு சொல்லலாம். இது வந்து நம்ம 90s கிட்ஸோட ஃபேவரட் பிளேசஸ்னு கூட சொல்லலாம். இது வந்து நான் ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க. நான் இங்கே இருக்கேன் நாகர்கோவில் பக்கம், ஒருத்தி கேரளா பக்கம், ஒருத்தி வந்து ஹைதராபாத். அப்போ எல்லாருமே இந்த பிள்ளைங்களுக்கு 10 நாள் லீவில் அவள் ஹைதராபாத்தில் உள்ளவ ஊரில் வந்தனால நாங்கள்லாம் சேர்ந்து, இப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காள், அவளோட அத்தை வீட்டில் நாங்கள் போயிருந்தோம். அப்படின்னா ஒரு நீரோடை இருக்குது, அங்கே போய் குளிக்கலாம் அப்படின்னு, பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எங்கள் அக்கா பசங்க எல்லாருமே உண்டு. நாங்கள்லாம் சேர்ந்து நடந்து போயிட்டுருக்கோம். நான் விலாக் எடுக்காண்டான்னு தான் இருந்தேன். இருந்தாலும் விலாக் எடுக்க ஒரு காரணம் வந்து எனக்கு இந்த பிளேஸ் பார்க்கும்போது, முன்னாடி எங்கள் பாட்டி வீட்டு பக்கம்லாம் பனைமரம்லாம் பக்கத்து வீடு பக்கத்துலேயே இருக்கும். அப்போ அதெல்லாம் இப்போ கிட்டக்க பார்க்கும்போது அப்படி ஒரு ஜாலியாக இருந்து, பிள்ளைங்கெல்லாம் ஃப்ரெண்ட்லாம் நடந்து போயிட்டே இருந்தாங்க. ஃப்ரெண்டு பிள்ளைங்க எல்லாருமே. நான் வந்து இந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து இந்த பனங்காய் விழுந்து கிடக்கு. இதை வந்து தீயில சுட்டு தின்னுவாங்க. சரியான டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. முன்னாடி சின்ன வயசில் நம்ம இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். இப்போ இதெல்லாம் மறந்து ரொம்ப தூரமாக இருந்த மாதிரி இருந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு கூட சொல்லலாம். அப்படியே நடந்து நடந்து போகும்போது செருப்பு எல்லாருமே செருப்பு போட்டு தான் நடக்கணும்னு கொஞ்சம் சின்ன சின்ன முள் இருக்கும். இந்த செடியில் உள்ள முள்ளுகள் அதெல்லாம் இருக்கும். சரி, பனைமரம் எல்லாமே பட்டு போய் நின்ன மாதிரி இருந்து குட்டி குட்டியாக இதுலேயே நல்ல பனைமரம் இருந்து பனைமரம் பார்க்குறதே பெரிய விஷயம் மாதிரி இருந்து. அது உண்மையாகவே சொல்லணும்னா இதுக்காக தான் நான் வீடியோ எடுத்தேன். ஃபஸ்ட்டு விலாக் எடுக்குன்னு ஒரு இதே இல்லை. இல்லைன்னா நான் வீட்டிலேருந்தே தொடங்கியே சொல்லியிருப்பேன், வீட்டிலேருந்தே கிளம்பிட்டேன்னு. இது கரெக்டாக அந்த காட்டுக்குள்ளே வந்த காடு இல்லை, ரோடு பக்கம் தான் இருக்குது. இது வந்து இந்த ஆசாரிப்பள்ளம் பக்கம் அங்கே இருந்து. அப்போ இது அவன் முன்னாடியே ஃப்ரெண்டு ஊருக்கு வரும்போது குளிச்சிருக்கான். லாஸ்ட் டைம் அவள் ஹைதராபாத்லேருந்து வரப்ப அவங்க அத்தை வீட்டுக்கு போகும்போது குளிச்சிருக்கான். அப்போ இதில் வந்து வருவாங்களா, ஆனால் நாங்கள் போன டைம் யாருமே இல்லை. ஜாலியாக இருந்து எல்லோரும் ஒரு குளியலை போட்டுட்டு அப்புறம் வரும்போது இந்த தொட்டாச்சினிங்கி பூ செடி இருக்கும் முன்னாடி. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வருஷம் இருக்குன்னு, 15ல் ஒரு 10 வருஷமாவது இருக்குது. இது என் பையன் நாங்கள் இப்போ அந்த தொட்டாச்சினிங்கி பூ வச்சு விளையாடி விளையாடி இருந்தோம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பரவாயில்ல, இந்த ஏரியாலெல்லாம் இது இன்னும் இருக்குது, நம்ம ஏதோ ரொம்ப தூரமாக போயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்தது. நீங்களும் இதெல்லாம் மறந்து நம்ம ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க அப்படி இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஹோம் டவுனில் எப்படி நம்ம வந்து பிறந்து வளர்ந்த இடங்கள்லாம் எப்படி இருக்கும், இப்போ நம்ம போன இடத்துல அப்படியெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து வெள்ளை கலர் செம்பருத்தி பூ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் முன்னாடி ரொம்ப ரேராக பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா சோப்பு செம்பருத்தி பூ எல்லா பக்கமும் பார்ப்போம், வெள்ளை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ரெடியாக நல்லா குளியலில் நீரோடையில் நல்லா கால்வாயின்னு சொல்லுவாங்க இதை. ஆனால் இது கொஞ்சம் பறந்துருந்தனால நீரோடைன்னு சொன்னோம். அப்புறம் அவங்க அத்தை வந்து எங்களுக்கு சோறு, அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, ரசம், பொரிச்சது, ஒரு கூட்டு, அப்புறம் வந்து பப்படம் எல்லாம் வச்சு ஜமாய்ச்சிட்டாங்க. நல்ல ஒரு குளியலை போட்டு நல்லா பசி, குளிச்சுட்டு எடுத்துகிட்டு போகும்போது நல்லா பசி, அப்படியே போய் ஒரு சாப்பாடையும் சாப்பிட்டேன். முதல் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதான் சாப்பிட்டுட்டு கடகடன்னு வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் இது இன்னொரு நாள் வந்து நாங்கள் வந்து எல்லாமே ஒரே வீடியோவில் போட்டுடலான்னா, இன்னொரு நாள் வந்து நான் வந்து இது வந்து குட்டி ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன். அந்த லிங்கை நான் அதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி அதே தான், அதே ஆட்கள் தான். மறுபடியும் நாங்கள் நெக்ஸ்ட் டே வந்து ஈவினிங் டைம் வந்து இதோட ஃப்ரெண்டோட தம்பி வந்து எங்களுக்கு நாகர்கோவில் பக்கம்னால தோட்டியோடு, நம்ம நாகர்கோவில் டு ட்ரிவாண்ட்ரம் மெயின் ரோட்டில் இப்போ வந்து பாலம் வேலை நடக்குதுல்ல, அந்த இதில் வந்து தோட்டியோடு பக்கம் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும் இங்கிட்டு உள்ளவங்களுக்கு, கன்னியாகுமரி சைடில் உள்ளவங்களுக்கு. தோட்டியோடு பக்கத்தில் வந்து ஒரு ரைட் சைடில் அதில் கேட்டாலே சொல்லுவாங்க, ஒரு சின்ன இது. ஆக்சுவலி நிறைய பேர் குளிக்க போவாங்க போல். என் ஃப்ரெண்டு வரும்போதும் இந்த சொல்லி அவள் தம்பின்னு சொன்னான், ஆட்கள் எல்லாம் குளிக்க போகும். நாங்கள் இப்போ சும்மா நாங்கள் போனது ஈவினிங் டைம்னால நாங்கள் குளிக்கலாம் செய்யலை, மழை டைம் வேறு. நல்லா குழந்தைங்க எல்லாருமே நல்லா ஜாலியாக தண்ணியில் விளையாடினாங்க. கால்லாம் நனச்சிட்டு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். இந்த பாறை எப்படி சொல்லுறதுன்னா, இந்த பாறை மலை, அதுக்கு நடுவில் கொஞ்சம் தண்ணி, அவ்வளோ ஜில்லாக இருந்து தண்ணி. இந்த பாறை செடிகள் எல்லாம் பக்கத்தில் நிற்குதா, எல்லாத்துக்கூடயும் நிற்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு இடம் ரொம்ப பார்க்க பிடிச்சிருந்தது. நமக்கு இவ்வளோ பக்கத்தில் இத்தனை வருஷம் 20 24 வருஷம் நான் பக்கத்தில் இருந்துட்டு எங்களுக்கு இந்த பிளேஸ் எல்லாம் இருக்க சுத்தமாக தெரியாது. என் ஃப்ரெண்டுக்கும் தெரியாது. அவள் தம்பி சொன்னாலும் எங்களுக்கு தெரிஞ்சதுனால சரி போன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். சூப்பராக இருந்தது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா குறைய ஃபோட்டோஸ் 5-6 ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு வந்தோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி நீரோடையிலையோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேஸ் கூட்டிகிட்டு போய் குழந்தைங்களையும் ஹாப்பி படுத்தி நமக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருக்குது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.